எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் அல்ல அம்மையப்பனுடைய திருவருளாலும் ஆதிகுருடைய குருவருளாலும் இன்றைய தினத்திலே பல தோஷங்களை போக்கக்கூடியது பிரதோஷம். 20 வகையான பிரசாதம் இருப்பதைப் போல 20 வகையான பிரதோஷங்கள் இருக்கிறது. இந்த சனி மகா பிரதோஷத்தன்று எம்பெருமானுடைய திருநாமத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் வணங்கினாலும் சரி, வாயினால் சொன்னாலும் சரி, ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை நம் வீட்டிலே இருந்து சிவபெருமானுடைய நாமத்தை சொன்னாலும் சரி, என்ன பலன் கிடைக்கும் என்று சொன்னால் 1000 பிரதோஷத்தை பார்த்தது இந்த ஒரு சனி பிரதோஷத்துடைய பலன். அத்தகைய திருநாமத்தை சிவாயனம் என்கிற நாமத்தை சிந்திப்பதற்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. அத்தகைய திருநாமத்தை எம்பெருமான் பஞ்சபூத தத்துவத்தினாலே மனம், வாக்கு, காயம் என்ற இந்த மூன்று மனநிலைகளாலே இறைவனை நாம் வழிபாடு செய்தால் இன்பம் துன்பம் மனிதனுக்கு வந்து வந்து போகும். ஆனால் வந்தால் போகாது பழியும் புகழும். நம்ம கூடவே வரும் புண்ணியம் வேற எதுவுமே வராது. பாருங்க, நம்ம நாட்டுல எல்லாரும் நல்லா இருக்குன்னு தானே வேண்டுதல். ஒரு சின்ன உயிர் கூட, பயிரும் சரி உயிரும் சரி எல்லாம் ஒண்ணுதான் கடவுளுக்கும் மகான்களுக்கும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னதைப் போல செடி கூட எங்களுடைய குருநாதர் சுவாமிகள் பேசிட்டு இருப்பார், நாங்களே ஆச்சரியப்படுவோம். செடி எப்படா பேசுது? அந்த செடிக்கு உயிர் இருக்கிறது. மரத்தினுடைய கிளையை வெட்டினால் வளரும், ஆனால் மனிதன் கையை வெட்டினா வளராது. அப்ப அந்த மரத்திலும் ஒரு உயிர் தான், பயிரும் உயிரும் எல்லாம் ஒண்ணுதான். பயிருக்கு உயிர் வேண்டும் என்று சொன்னால் நீர் வேண்டும், சூரிய பகவானுடைய ஒளி வேண்டும். நம்ம வாழணும் உடம்புல பஞ்சபூத சக்தி இருந்தா தான் வாழவே முடியும். இப்படி பயிருக்கும் உயிர் நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டக்கூடிய நம்முடைய இந்த இந்து மத தத்துவத்திலே நாட்டில் இது மாதிரி போர் பண்றது சாதாரண வேலை இல்லை. இதெல்லாம் சொல்ற மாதிரி கலிகாலத்துல ஒவ்வொரு விதமான காலத்திலும் ஒரு விதமான போர் வந்துச்சு. அன்னைக்கு 4 யுகத்திலும் ஏதோ ஒரு வகையில போர் ஏற்பட்டுச்சு. கடவுளே இருக்கும்போது போர் வரும் பொழுது மனிதனா இருக்கும்போது கண்டிப்பா சண்டை வரத்தான் செய்யும். இருந்தாலும் கூட இங்க இருக்கின்ற அன்பர்கள், ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் எல்லாருமே வேண்டிக்குங்க. ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ஜெயித்து பிரைஸ் வாங்குறது அது வேற ஒரு கொண்டாட்டம். நம்ம அவங்களுக்கு ஒண்ணு போட்டாலும் அவங்க நமக்கு போட்டாலும் போறது உயிர் தானே. அந்த உயிரை கொண்டு வர முடியுமா? போனா வராது. போனா திரும்பி ஒண்ணும் பண்ண முடியாது. மானமும் உயிரும் போனா திரும்பி வர வைக்கவே முடியாது. ஒரு தடவை போச்சுன்னா முடிஞ்சு. அழகால விஷயத்தை கண்டத்தில் நிறுத்திய நேரம் இந்த நேரம். கரெக்டா பாருங்க, 4:30 மணியிலிருந்து 6:30, 4 மணியிலிருந்து 6:30 மணிக்குள்ள ஆழகால விஷயத்தை எம்பெருமான் தன்னுடைய கண்டத்தில் நிறுத்திய நேரம் அதே மாதிரி தான் நம்முடைய நாட்டுக்கும் இந்த நாளில் இந்த பிரச்சனை. இது கூட கடவுள் அருளாலே, குரு பகவானுடைய அருளாலும், 9 நவகிரகங்கள் அருளாலும், எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளாலும், பார்வதியுடைய அருளாலும் நாட்டில் ஏற்படுகின்ற சுனாமி, நிலநடுக்கம், பூகம்பம் இது போன்ற அசம்பாவிதங்கள். போருனாலே பயமா இருக்கு. வக்கி போரான்னு கேட்குற அடுக்கு இருக்கு. இந்த போரில் மனித உயிர் தான் போகும். அந்த போர் எடுக்குன்னா மாடு வாழும். நல்லா பாருங்க, வைக்கோல் போர் போட்டு வச்சோம்னா அதனால ஜீவராசி வாழும். ஆனால் இந்த போர் போட்டால் மனிதனே வாழ முடியாத மாதிரி இருக்கிறதுனால எல்லாரும் வேண்டிக்குங்க. எல்லாம் இரண்டு கை இப்படி வச்சுக்கோங்க. எல்லாரும் நிற்பவர்கள், அமர்ந்திருப்பவர்கள், பார்ப்பவர்கள் நல்லா முழு மனதோடு வேண்டிக்குங்க. கண்டிப்பாக இந்த நவகிரகங்களுக்கு ஒரு சக்தி இருப்பது போல் இந்த நவகிரக கோட்டையிலே 108 சாதுக்களால் சம்பரோக்ஷணம் செய்யப்பட்ட இந்த ஆலயத்தில் நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். நாளை கூட குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறார். இன்றைய தினத்திலே சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்திலே எம்பெருமானிடத்தில் நாம் அன்றாடி கேட்டுக்கொள்வது, இவ்வளோ நாள் நமக்காக கேட்டிருப்போம், இன்றைக்கு நாட்டுக்காக நம்ம கேட்கக்கூடிய வாய்ப்பு கடவுள் கொடுத்திருக்கிறார். அதனால் நம்ம வீட்டிலிருந்து நம்ம வேண்டலாம் இருந்தாலும் கூட நம்ம எல்லோரும் சேர்ந்து வேண்டக்கூடிய இந்த நிலைக்கு அன்னை பராசக்தி லோகமாதா அக்கணத்தி பொக்கணத்தி அண்டபகிர் அண்டத்தி மிக்களத்தி மோட்சத்தி சீராறு பொங்கமல தெல்லுமுறை செய்யிலேயே காராறுமேனி கருங்குயிலே ஆராயும் வேத முதலா என்ற மெய்ப்பொருளை மின்னொளி சீர் ஆதிபராபரை அம்பிகையே ஜோதியை அன்றெல்லாம் போற்றுகின்ற அரும்பொருளே மாயவன் தங்கினி மரகதவல்லினி மணிமந்திர காரிணியே மாயா சுரூபிணி மலையரசன் மகளானி தாயே மீனாட்சினி சர்க்குணவல்லியினுடைய திருவருளும் கண்மேலே கண்ணொன்று உடையாய் போற்றி. எம்பெருமானுக்கு ஜடாமுடி எல்லாமே கண்ணுதான். இருந்தாலும் கண்ணுக்கு நேரா முகத்துக்கு நேரா நம்முடைய முகம் நம்ம பார்க்க முடியாது. கையை பார்க்கலாம், காலை பார்க்கலாம். ஆனால் நம்முடைய முகத்தை பார்க்கணும்னா இன்னொருடைய உதவி வேண்டும், கண்ணாடி. முன்னாடி நின்னா கண்ணாடிக்கு முன்னாடி நின்னா முகம் தெரியும். ஆனால் மற்றவர் முகத்தை நம் கண்ணால் நோக்க முடியும். அத்தகைய சக்தியை எம்பெருமானுடைய திருவருளாலும் இன்றைக்கு நாம் கேட்பது நாட்டிற்காக நம்ம எல்லோரும் வேண்டிக் கொள்ளலாம். எல்லாரும் வேண்டிக்கங்க. எல்லாம் அல்ல எல்லாரும் சொல்லுங்க மனதில நல்லா பாருங்க. நம்ம என்ன சொல்றோமோ நடக்கும், என்ன நினைக்கிறோமோ நடக்கும். ஒரு சில நினைப்பாங்க, நான் மனசுல நினைச்சேன் நீ வந்துட்ட, உன்னை நினைச்சேன் நீ போன்ல என்னை கூப்பிட்ட, இதுல இயற்கையானது. ஆனா நினைத்திற்கு சக்தி கிடைக்கும். அந்த சக்தி நமக்கு பக்தியாகி, பக்தி சக்தியாகி, சக்தி புக்தியாகி, இந்த புக்தி நமக்கு யுக்தியை கொடுக்க வேண்டும் பிரார்த்தனை செய்து எல்லாரும் வேண்டிக்கங்க. எல்லாம் அல்ல அம்மையப்பருடைய திருவருளாலே எல்லாம் அல்ல மூலப்பரம்பொருள் ஐந்தொழிலையும் இயக்குகின்ற எம்பெருமானுடைய பெருங்கருணையினாலே நாட்டிலே ஏற்படுகின்ற அசம்பாவிதங்கள், போர் போன்றவைகள் எம்பெருமானுடைய திருக்கண்ணினாலே அதை நோக்கி ஏற்படுகின்ற அசம்பாவிதங்களை இல்லாதவாறு நீங்கள் எங்களுக்கு அருள வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம். நாங்கள் மனம், மெய், வாக்கு மும்மனத்தினாலே எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். நாங்கள் செய்கின்ற வழிபாட்டினை ஏற்றருளி எழுந்தருளி அருள் புரிய வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம். நல்ல புத்தி மதி கொடுத்து புத்தி மதி இல்லாதவர்களுக்கு நல்ல புத்தியை நீங்கள் கொடுத்து அருள வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கின்றோம். நாக்கிலே ஞான சரஸ்வதி அருள் துணையிருந்து பேசுகின்ற பேச்சுக்கள், எண்ணுகின்ற எண்ணங்கள் தெளிவில்லை என்று சொன்னால் அதனை தெளிவாக்கி தெளிவு தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஆலகால விஷத்தை நீங்கள் உங்களுடைய கண்டத்தில் நிறுத்தி உலகையே காத்து ரட்சித்த எம்பெருமானே, எங்களுக்கு ஏற்படுகின்ற இது போன்ற கொடிய வினைகள், அசம்பாவிதங்கள், நாட்டிலே ஏற்படக்கூடிய மிகப்பெரிய எந்த விதமான தீவினையானாலும் இறைவா, உங்களுடைய நெற்றிக்